நான் ஒரு நல்ல எழுத்தாளனை தவிர, நிறைய எழுதுகிறவனை தவிர நிறைய பேசுகிறவன் அல்ல. அது மட்டும் இல்லாமல் சில தினங்களாக உடல் நலம் குன்றி இருந்தேன். ஒரு மகிழ்ச்சி, ஒரு நிறைவு என்னவென்றால் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காகவே நான் நலம் பெற்றிருக்கிறேன் என்று நம்புகிறேன். இந்த நிகழ்ச்சி எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியையும் பெருமையும் தருகிறது. குறிப்பாக என்னுடைய எழுதுகை நண்பர்கள், நான் பெரிதும் மதிக்கிற அன்பர்கள் மேலே அமர்ந்திருக்கிறார்கள். நான் எப்போதுமே ஹபீப் முகமது ஐயா அவர்களுடைய பொழிவையும் எழுத்தையும் ஆர்வத்தோடு வாசிக்கிறவன், கேட்கிறவன். அந்த வகையில் அவரை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல அத்தாவுல்லா அவர்களும் மிக நெருக்கமான ஒரு நண்பர். அவரை சந்திப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நான் உள்ளே நுழைகிற போதே அன்பிற்குரிய ஐயா இப்ராஹிம் அவர்கள் என்னை அன்போடு வரவேற்றார்கள். அதே போல இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற எழுதுகை நண்பர் ஷாகுல் ஹமீத் அவர்கள் நான் பெரிதும் மதிக்கிற பேராசிரியர் மோகன் அவர்களுடைய மாணவர் என்பதை அவரே புலப்படுத்தியிருக்கிறார். இங்க இருக்கிற அத்துணை பேருமே எனக்கு சொந்தக்கார போர்கள் தான் எனக்கு தெரிகிறது. நான் பொதுவாக யாரை பார்த்தாலும் நண்பர்கள் என்று சொல்வதை காட்டிலும் உறவு என்று சொல்லித்தான் நான் பழகுவேன். யாருக்கேனும் ஏதாவது ஒரு சிபாரிசு செய்ய வேண்டுமானால் என்னுடைய உறவுக்காரர் என்றுதான் அவர்களுக்கு சொல்லுவேனே தவிர நண்பர் என்று சொல்வதில்லை. உறவுக்காரர் என்று சொல்கிற போது அந்த சிபாரிசினுடைய அழுத்தம் என்பது சற்று அதிகமாக இருக்கும். சில நேரங்களில் என்னுடைய கெழுதகர் நண்பர் மீரான் அவர்களை எங்காவது அனுப்புகிற போது என்னுடைய உறவுக்காரர் என்று சொல்லி விடுவது உண்டு. தவறுதலாக என்று அவர்கள் நினைப்பார்கள். தவறுதலே இல்லை, அவரும் உறவுக்காரர்கள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கிற அந்த உணர்வை எப்போதும் வைத்திருக்கிறவன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற தேசிய நல்லாசிரியர் அன்புக்குரிய மதியழகன் அவர்கள் மிகச்சிறந்த கவிஞராகவும் கவிதை ஒரு அமைப்பினுடைய ஒரு ஒரு தா காப்பாளராக வழங்குகிற ஸ்ரீதேவி அம்மையார் அவர்கள், எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மஞ்சுளா அவர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். இது ஒரு மதம் மறந்த ஒரு விழா. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, எல்லா மதங்களும் மதம் பரப்பி கொண்டிருக்கிற போது மனம் பரப்பி கொண்டிருக்கிற ஒரு மதம் இஸ்லாம் என்று நான் சொல்வேன். எங்கள் ஊரை சார்ந்த நண்பர்கள் எல்லாம், நான் ஏர்வாடியில் பிறந்த முழுக்க முழுக்க என்னுடைய வாழ்க்கை என்பது இஸ்லாமியர்களோடு கழிந்த ஒரு வாழ்க்கை. உறவுக்காரனை போலவே அவர்களோடு நான் பழகுவேன். மதம் பரப்புகிற மதங்கள் உலகத்தில் இருக்கிற போது மனம் பரப்புகிற ஒரு மதமாக இருக்கிறது. எல்லா மதங்களும் மதமாக இருக்கிற போது இஸ்லாம் மட்டும்தான் வாழ்க்கையாக இருக்கிறது, மார்க்கமாக இருக்கிறது. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதுண்டு, இஸ்லாம் தான் the most comfortable religion என்று நான் சொல்வதுண்டு. ரிலிஜன் என்று சொல்வதை காட்டிலும் the most comfortable வே என்று சொல்வேன். பேசுவதற்கு உலகத்தில் பல மொழிகள் இருப்பதைப் போலவே வாழ்வதற்கான வழிகளும் இருக்கின்றன என்றாலும் எது சிறந்த வழியோ அந்த வழி ஒரு வழியாகத்தான் இருக்கும்.
நல்ல வழி என்பது ஒன்றாகத்தான் இருக்கும், மோசமான வழிகள் என்பவை தான் பல இருக்கும். பணம் சம்பாதிப்பதற்கும் புகழ் சம்பாதிப்பதற்கும் அல்லது வெற்றிகளை குவிப்பதற்கும் ஏராளமான வழிகள் இருந்தாலும் கூட நல்ல வண்ணம் வாழ்வதற்கு என்று பார்த்தால் ஒரே ஒரு வழியாகத்தான் இருக்க முடியும். அந்த வழி எது என்றால், என்னை பொறுத்தவரை நான் இங்கு இருக்கிறேன் என்பதற்காக சொல்லவில்லை, இஸ்லாமிய மதத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். ஏனென்றால் அது குறித்த நூல்களை எல்லாம் வாசிக்கிற போது நான் ஒரு இஸ்லாமியனாக கூட பிறந்திருக்கலாமே என்று நினைப்பதுண்டு. என்றாலும் கூட தாய் தந்தையர் அதை நினைத்தது வேறுவாக இருந்திருக்கணும். ஆகவே அப்படி இருந்தாலும் கூட இஸ்லாமியர்களோடு வாழ்ந்தவன், வளர்கிறவன், அவர்கள் மகிழ காத்து கொண்டிருக்கிறவன் என்கிற முறையில் எனக்கு ஒரு பெருமை இருக்கிறது. என்னை பொறுத்தவரை எங்கள் ஊரை சார்ந்த நண்பர்கள் எல்லோரும் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் என்கிற பெயரினாலே எங்கள் ஊர் உங்கள் அத்துணை பேருக்கும் தெரிந்திருக்கிறது என்று சொல்லும் போதெல்லாம் நான் மிகுந்த பெருமையும் பூரிப்பும் அடைவேன். ஒருமுறை அப்துல் கலாம் ஐயா அவர்களிடமிருந்து ஒரு விருதை பெறுகிறதற்காக நான் நின்ற போது ஐயா அவர்கள் கேட்டார்கள், முதலில் நீங்கள் எந்த ஏர்வாடி என்று சொல்லுங்கள் ஐயா, எந்த ஊர் என்று சொல்லுங்கள் ஐயா, உங்களை ஊரெல்லாம் அலசி தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னபோது நான் சொன்னேன், உங்கள் ஏர்வாடி இல்லை என்று சொன்னேன். எங்கள் ஏர்வாடி இல்லை என்றாலும் கூட ஏர்வாடி தான் நீர் என்று சொல்லி அவர் ஆற தழுவி கொண்டார்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்கிறேன் என்றால், இது ஒரு நன்றி பாராட்டுகிற, நெஞ்சம் நெகிழ்கிற ஒரு நல்ல வாய்ப்பாக நான் இதை கருதி மகிழ்கிறேன். இந்த நிகழ்ச்சி ஒரு களைத்து போயிருக்கிறவர்களுக்கான ஒரு களைப்பை தருகிற ஒரு நிகழ்ச்சியாக எனக்கு தோன்றுகிறது. ஒரு மாதம் நோன்பு இருப்பது என்பது உடலை வருத்துகிற ஒரு செயலாக தோன்றினாலும் கூட உடலை போற்றுகிற ஒரு ஒரு செயலாகத்தான் நான் கருதுகிறேன். உடம்பை போற்ற வேண்டும் என்றுதான் திருமந்திரத்தில் சொல்லப்படுகிறது. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று அவர்கள் சொல்வார்கள். நான் பெரிதும் மதிக்கிற அரவிந்தர் அன்னை அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், உடலும் உயிரும் ஒன்றுக்கொன்று வழங்கப்பட்டிருக்கிற காம்ப்ளிமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள், ஒன்றுக்கொன்று வழங்கப்பட்டிருக்கிற ஒரு பரிசு என்று சொல்வார்கள். உயிர் என்பது உடலுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஒரு பரிசு, அது இருந்தால்தான் இது இருக்க முடியும். அதே போல உடல் என்பது உயிருக்கு வழங்கப்பட்டிருக்கிற பரிசு, ஏனென்றால் அந்த உயிரை வைத்திருப்பதற்கு உடல் என்று ஒன்று வேண்டும். ஆகவே இந்த இரண்டையும் பேணுகிற ஒரு நல்ல காரியத்தை இஸ்லாம் ஒரு மதச்சடங்காகவே செய்கிறது என்று பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நிர்பந்தம் இல்லை என்றால் இந்த சடங்கு என்று நான் இதை சொல்ல மாட்டேன், இது ஒரு வழக்கம். இந்த வழக்கம் இல்லை என்றால் இதை வந்து வாழ்வியலில் ஒன்றாக இஸ்லாமியர்கள் கொள்ளவில்லை என்றால் எத்தனை பேர் இதை உதாசீனம் செய்து கொண்டிருப்பார்கள். இஸ்லாமியர்களுடைய கடமை என்பது தொழுவது, அதே போல சக்காத் தருவது, நோன்பிருப்பது என்று அவர்களுக்கு ஒரு ஐந்து கடமைகளை அவர்கள் தந்திருக்கிறார்கள். அந்த கடமைகளை நிறைவேற்றுகிறவர்கள் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் என்கிற செய்தியை படிக்கிற போது இதை ஒரு மதம் என்று சொல்வதை காட்டிலும் நல்ல வண்ணம் வாழ்வதற்குரிய மார்க்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் இந்த மார்க்கத்தை பேணுகிற உங்கள் அத்துணை பேர் மீதும் எனக்கு ஒரு மரியாதை இருக்கிறது, அன்பு இருக்கிறது. நான் ஒரு செய்தியை படித்தேன் இங்கு வருவதற்கு முன்பு. உலகத்தில் ஏறத்தாழ நாலாயிரத்தி இருநூறு மதங்கள் இருக்கின்றனவா? நாலாயிரத்தி இருநூறு மதங்கள் இருக்கின்றன. எல்லா மதங்களுக்கும் ஏதோ ஒரு தெய்வம் இருக்கிறது. அந்த தெய்வங்களுக்கு ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் தேவை கருதி அவர்கள் தெய்வங்களுடைய பெயரை வைத்திருக்கிறார்கள். நான் நினைத்தேன், இந்தியாவில் மட்டும்தான் வீரத்திற்கு ஒரு தெய்வம், சாப்பாட்டிற்கு ஒரு தெய்வம், தண்ணீருக்கு ஒரு தெய்வம், கடலுக்கு ஒரு தெய்வம் என்றெல்லாம் இருப்பதைப் போல நான் ஏத்தென்ஸ் சென்றிருக்கிற போது பார்த்தேன், அங்கு கூட ஒவ்வொன்றுக்கும் ஒரு தெய்வம் இருக்கிறது. கல்விக்கென்று ஒரு தெய்வம் இருக்கிறது, அதை அத்தீனா என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பொசீடியன் என்று ஒரு தெய்வம் இருக்கிறது, நைக் என்று ஒரு தெய்வம் இருக்கிறது, அது வெற்றிக்கான தெய்வமா. இப்படி மனிதர்களுக்கு என்னென்ன தேவைகள் எல்லாம் இருக்கின்றனவோ அந்த தேவைகளுக்கான தெய்வங்களை அவர்கள் சிருஷ்டித்து வைத்திருக்கிற போது தெய்வம் ஒரே ஒருவன் தான், அவன் ஏக வல்லவன் என்கிற நம்புகிற ஒரே ஒரு மதம் இஸ்லாமிய மதம் என்பது எனக்கு பெருமை. இஸ்லாமியர்களுக்கு அந்த அவர்களுடைய தெய்வத்திற்கு உருவம் கிடையாது என்பதும், எவையற்றை எல்லாம் இந்த மண்ணுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்தாரோ அதற்கென்று ஒரு நல்ல மனிதரை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். நபிகள் நாயகம் அவர்கள் வாயிலாகத்தான் அவர் அல்லாஹ் சொல்ல வேண்டிய செய்திகள் எல்லாம் உலகத்திற்கு பரக்கப்பட்டிருக்கின்றன. அதற்குத்தான் திருக்குர்ஆன் என்கிற ஒரு பெயர். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவ்வப்போது மற்றவர்களுக்கு வாழ்வியல் குறித்த செய்திகளை சொல்கிறார்கள். அதற்கு ஹதீஸ் என்கிற பெயர். நான் அடிக்கடி என்னுடைய இஸ்லாமிய நண்பர்களிடம் கலந்து பேசுகிற போது ஹதீஸில் இருக்கிற சிறந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் என்னிடம் சொல்வார்கள். அவற்றையெல்லாம் கேட்கிற போது நாளைய தேவை இவையாக இருக்கும் என்று அவர்கள் முன்னமே சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்க்க மிகுந்த மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் வாழ்க்கை செய்திகளை மட்டும் சொல்லவில்லை, அவர் நடந்து காட்டியிருக்கிறார். நான் இப்போது என்னுடைய நண்பர்களிடம் ஒரு கட்டுரைக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறேன். உங்களுக்கு பிடித்தமான திருக்குறள் எது என்று கேட்கிறேன். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குறளை சொல்கிறார்கள். அது ஏன் அந்த குறள் பிடித்திருக்கிறது என்கிற போது அதற்கான காரணத்தையும் சொல்கிறார்கள். ஆனால் என்னிடம் கேட்டபோது நான் அவர்களிடம் சொன்னேன், எனக்கு ஒரு குறள் மிகவும் பிடித்திருக்கிறது. குறளில் இருக்கிற அத்தனை குறளும் எனக்கு பிடித்திருந்தாலும் கூட ஒரு குறள் எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த குறள் செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் என்று ஒரு குறள் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொன்னேன். இந்த குறளினுடைய பொருள் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு வங்கி மேலாளர் என்கிற முறையிலும் ஒரு நிர்வாகி என்கிற முறையிலும் வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று இரண்டு இருக்கிறது. எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாதோ அதை செய்யக்கூடாது. செய்யக்கூடாதவற்றை செய்தாலும் தவறு, செய்ய வேண்டியவற்றை செய்யாமல் இருந்தாலும் தவறு என்பதைத்தான் மிக அழகாக வள்ளுவர் சொல்லி இருக்கிறார். அப்படி பார்க்கிற போது எவையெல்லாம் ஏற்கத்தக்கவை என்று பார்க்க வேண்டும், எவையெல்லாம் ஏற்கத்தகாதவை என்று பார்க்க வேண்டும். அவற்றைத்தான் இந்த மார்க்கம் சொல்லியிருக்கிறது. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து மிக அதிகமாக நான் கற்றுக்கொண்டது, அவர் சக மனிதரை நேசித்திருக்கிறார், அன்பு பாராட்டி இருக்கிறார். ஒரு செய்தி எனக்கு நினைவுக்கு வருகிறது. ஒரு முறை ஒரு குழந்தை காணாமல் போய்விடுகிறது. நபிகள் நாயகம் அந்த குழந்தையை பார்க்கிறார், விஷயத்தை கேட்கிறார். முகவரி கேட்கிற போது நானே உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டு விட்டு வருகிறேன் என்று சொல்லி அழைத்து செல்கிறார். செல்லுகிற போது வீட்டில் யாரோ இருக்கிறார்கள். இந்த குழந்தையை உள்ளே அனுப்ப வேண்டும். அதற்கு முன்பு வெளியே இருந்து அந்த வீட்டில் யார் இருக்கிறார்கள் யார் இருக்கிறார்கள் என்று கேட்கிற போது உள்ளே இருந்து குரல் வரவில்லை. நபிகள் நாயகம் அவர்களுக்கு சற்று ஏமாற்றமாகவும் சற்று எரிச்சலாகவும் இருக்கிறது. உரத்த குரலில் உள்ளே யார் இருக்கிறீர்கள் என்று கேட்டபோது ஒருவருமே பதில் சொல்லாமல் இருக்கிறேன் என்கிறார். மூன்று முறை அவர் அழைத்த பிறகு உள்ளிருந்து ஒரு குரல் வருகிறது. அந்த பெண்மணியும் வெளியே வருகிறார். அந்த பெண்மணி சொன்னார், நீங்கள் அழைத்தது எனக்கு கேட்டது, உங்களுடைய குரலை, உங்களுடைய அன்பான குரலை திரும்ப திரும்ப கேட்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது, அதனால் தான் நான் அமைதியாக இருந்தேன் என்று சொன்ன பிறகு அந்த அன்பினை பார்த்து நெகிழ்ந்து போனதாக சொல்வார்கள். இதெல்லாம் எதற்காக சொல்கிறேன், ஒரு முறை இப்படித்தான் துருக்கியிலிருந்து ஒரு ஒரு விருந்தினர் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு விருந்தை தந்திருக்கிறார்கள். அந்த விருந்து முடிந்த பிறகு அந்த இடத்தை நாசமாக வைத்து விட்டார், சுத்தமாக வைக்காமல் அசிங்கப்படுத்தி விட்டு அந்த உண்ட மீதி பண்டங்களை எல்லாம் தூர எறிந்து விட்டு அவர் சென்றிருக்கிறார். அந்த நேரத்தில் எல்லோரும் வருந்தி இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் அவர்களோடு உணவருந்தி விட்டு உணவுண்ட இடத்தை சுத்தமாக வைத்திருப்பதை விட்டு அசிங்கப்படுத்தி விட்டு செல்கிறாரே என்று எல்லோரும் வருத்தப்பட்ட போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமே அதை துடைத்து சுத்தப்படுத்தியதாக சொல்லும்போது அடுத்தவர் செய்கிற தவறுகளை மன்னித்து விடுகிறார்கள் என்கிற செய்தியும் அவரிடமிருந்து புறப்படுத்தியிருக்கிறார். அதே போல மன்னிப்பு என்பது இஸ்லாமிய இஸ்லாமியர்களிடம் இருக்கிற ஒரு உயர்ந்த பண்பாக நான் கருதுகிறேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுக்கு தெரியாத விஷயங்கள் நான் அதிகம் சொல்லப் போவதில்லை. மக்கா மதீனா யுத்தம் உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்திற்கும் அவருக்கும் பல தீங்குகளை எதிரிகள் செய்கிறார்கள். ஜைனப்புடைய பிரெக்னண்டாக இருக்கிற பெண்மணி, வயிற்று குழந்தை இருக்கிறது, அந்த பெண்ணை எதிரிகள் வயிற்றில் கீறி இருக்கிறார்கள். பல்வேறு சோதனைகளையும் தாங்கிக் கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையில் வெற்றி கிடைக்கிறது, அவர்கள் திரும்ப போக வேண்டும். அந்த சூழ்நிலை எல்லோருக்கும் ஒரு பொது மன்னிப்பை ஆஹ் நபிகள் நாயகம் அவர்கள் அனுமதிக்கிறார்கள். எல்லோருக்கும் ஒரு பொது மன்னிப்பை அறிவிக்கிறார்கள். அப்போது ஒரு குரல் மெதுவாக கேட்கிறது, இது ஹப்பார் என்கிறவருக்கு பொருந்துமா என்று கேட்கிறார்கள். அவர் உன்னையும் நான் மன்னிக்கிறேன் என்றார். அதே போல் ஒரு கவிஞர், அந்த கவிஞர் பெயர் எனக்கு சற்று நினைவுக்கு வரவில்லை. அந்த கவிஞரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நிரம்ப பேசியிருக்கிறார், அவரை தூற்றி பேசியிருக்கிறார்.
அந்த கூட்டத்தில் எல்லோரும் புகழி இருக்கிற போது மெதுவான ஒரு குரல் கேட்கிறது, மன்னிப்பு என்பது எல்லோருக்கும் தானே என்ற போது கவிஞருக்கும் மன்னிப்பு இருக்கிறது என்று அவரை தனியாக சொன்னதாக சொல்வார்கள். இந்த மன்னிப்பு என்கிற ஒரு குணம் என்பது இஸ்லாமியர்களிடத்திலே இருக்கிற ஒரு பெரிய குணம். பொதுவாக ஒரு தவறான ஒரு எண்ணம் இருக்கிறது, முஸ்லீம்கள் வந்து கொஞ்சம் முரட்டுத்தனமானவர்கள், மென்மையானவர்கள் அல்ல என்று. ஆனால் என்னை கேட்டால் நான் சொல்வேன், மிக மிக மென்மையானவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களிடம் இருக்கிற நகைச்சுவை உணர்வு எனக்கு மிகவும் பிடிக்கும். இன்றைக்கு நான் அதிகமான நகைச்சுவை நாடகங்கள் வானொலி எழுதுவதற்கும் நகைச்சுவையாக நண்பர்களோடு பேசுவதற்கும் எழுதுவதற்கும் காரணமே ஏர்வாடி என்கிற மண்ணில் நான் பிறந்ததுதான். கலைஞர் என் பி அப்துல் காதிர் என்கிற ஒரு ஐயா அவர்கள் இருந்தார்கள். ஏராளமான புத்தகங்களை வைத்திருப்பார். எங்களை எல்லாம் அழைத்து பேச சொல்லி கேட்பார். அவர்தான் எங்களை எல்லாம் வளர்த்து விட்டவர் என்று பார்க்கிற போது உணர்வுகளின், அதுவும் நல்ல உணர்வுகளின் ஒட்டுமொத்தமான நண்பர்களாக விளங்குகிறவர்கள் இஸ்லாமியர்கள். அவர்களோடு பழகுவது என்பதும் பாசத்தோடு விளங்குவது என்பதும் எனக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெருமையாக நான் கருதுகிறேன். அந்த வகையில் இந்த நோன்பு துறப்பு விழாவில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. என்னை காட்டிலும் மிக அதிகமான விஷயங்களை ஐயா அவர்கள் பகிர்ந்து கொள்வார்கள். ஹபீப் முகமது ஐயா அவர்களுடைய பொழிவு என்பது அப்படியே ஒரு தென்றலில் தவழ்வதைப் போல ஒரு குரல், ஒரு மென்மையான ஒரு குரல். சில நேரங்களில் எப்படி பேசுவது என்பதை கூட நான் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வேன். பொதுவாக இது போன்ற கூட்டங்களில் நகைச்சுவையாக பேச வேண்டும் என்பதற்காக எழுதி கொண்டு வந்திருக்கிற நகைச்சுவைகளை எல்லாம் சொல்லி செல்லாமல் நல்ல விஷயங்களை பேசுவதற்கு நகைச்சுவை என்பது எப்போதும் உதவாது. நகைச்சுவை என்பது கைத்தட்டல்களை பெறுவதற்காக பயன்படுகிற ஒரு விஷயமே தவிர நல்ல செய்திகளை மென்மையாக அழகாக சொன்னாலேயே போதும் என்கிற பாடத்தை ஹபீப் முகமது ஐயா அவர்கள் வந்துதான் நான் கற்றுக்கொண்டிருக்கேன். அவர் ஒரு நல்ல மருத்துவர் மட்டுமல்ல, ஒரு நல்ல நண்பர். அவருடைய பொழிவையும் நாம் எல்லோரும் கேட்க வேண்டும் என்பதாக கருதி அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். அதிக நேரம் என்னால் பேச இயலவில்லை, அதற்காக மன்னிக்க வேண்டும். இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள, இந்த அளவுக்கு உங்களோடு சில செய்திகளை பகிர்ந்து கொள்ள அருளிய இறைவனுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன்.